ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நேரம் இருக்கும்போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடோட டீட்டெயில் அண்ட் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனே பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 1525 சதுரடி இடத்துல வந்து ஒரு 1225 பில்டப் ஏரியாவை வீடு பண்ணியிருக்காங்க. வீடு செம்ம அழகாக இருக்கும் பார்க்கவே. வீட்டோட கார் பார்க்கிங் அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. 2 கார் நிறுத்தலாம் அந்த அளவுக்கு இருக்குங்க கார் பார்க்கிங் ஏரியா. வெளியிலே வந்து போர் சம்பு எல்லாமே உங்களுக்கு வெளியிலே வந்துடும். போர் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடிக்கு போட்டிருக்காங்க இந்த வீட்டுக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கேட் ஒரு 7 அடிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியிலே மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியிலே பாத்ரூம் ஒன்று காமனாக கொடுத்துருக்காங்க. மோட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு மாடி படிக்கடியில் இடம் கொடுத்து வச்சுருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா செம்ம அழகாக இருக்குங்க. 2 வீடு இருக்குங்க ஒரே மாதிரி. வீடு பார்த்திங்கன்னா பியூர் கிழக்கு வாசல் தாங்க. வீடோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் நஷ்டம் அப்படிங்கிற வகையில் கிரானைட்டில் ஸ்டெப்ஸு போட்டு கொடுத்துட்டாங்க. வுட் ஒர்க் எல்லாமே தேக்கில் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர்லாம் செம்ம அழகாக வந்திருக்கு. ஹால்லே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்க்கு தனியாக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க. பூஜா ரேக்கு பார்த்தீங்கன்னா தனியாக இடம் கொடுத்து வச்சுருக்காங்க. செல்ஃப் போட்டு கொடுத்துட்டாங்க. ஹால் சைஸ் அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹாலுமே நல்லா பெருசாக வந்திருக்கு. டைல்ஸ் கலரும் நல்லாயிருக்கு இந்த வீட்டுக்கு. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10 அப்படிங்கிற ரேஞ்செலாம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் செம்ம அழகாக வந்திருக்குங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். கிச்சன் டைல்ஸ்லாம் பாருங்கள். கிச்சன் டாப்பும் நல்லா கனமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிச்சன் டைல்ஸ் கலர் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. 10 அடிக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. செல்ஃபு லாப்ட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. ஆரோ வாட்டருக்கு தனியாக இடம் கொடுத்து வச்சுருக்காங்க. 2 செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. செல்ஃப் போதுங்கிற அளவுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆரோ வாட்டருக்கு தனியாக இடம் கொடுத்து வச்சுட்டாங்க.
அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 17க்கு 10 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. கதவு பாருங்கள், செம அழகாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமு அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் சைடில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக சன்லைட்காக ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் லாப்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா லுக்காக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாத்ரூம் டைல்ஸுமே நல்லா இருக்குது கலரு. வீட்டோட ஒர்க்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட சின்ன பெட்ரூம்ங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஜன்னல் பெருசாக போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடம் விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 57 லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீட்டுக்கு விலை நம்மளே பேசி கொடுத்துடலாம். சின்ன பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஸ்டைலில் ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வீடு செம்ம அழகாக வந்திருக்குங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காமல் போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை நேரத்தை ஒதுக்கி பொறுமையாக பார்த்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.